நாம இந்த வீடியோல பார்க்க போறது சக்தி மிக்க Mariamman thandumariyamman கோவில் பற்றி தான். இந்த கோவில் எங்கு உள்ளது, இந்த கோவிலின் சிறப்பு என்ன, கோவை thandumariyamman கோவிலின் பெயர் காரணம், வரலாறு என்ன, இந்த கோவிலுக்கு போறதுனால நமக்கும் நம் குடும்பத்துக்கும் கிடைக்கக்கூடிய நன்மை என்னன்னு பார்க்க போறோம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உப்பிலிபாளையம் அவினாசி ரோட்ல இந்த கோவை thandumariyamman கோவில் இருக்கு. காந்திபுரம் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. கோவில்ல இரண்டு அம்மன் கோவில், ஒன்று கோணியம்மன் கோவில், ரெண்டு thandumariyamman கோவில். இந்த இரண்டுமே நிறைய சிறப்புகள் பெற்ற சக்தி உள்ள கோவில். இந்த கோவை thandumariyamman கோவில் மழை பொழிந்து வளங்களுடன் குளம் வளர செய்யும் தெய்வம். அதனால் தான் இந்த கோவை thandumariyamman கோவில் கோயம்புத்தூரின் குலதெய்வம். இந்த கோவிலின் பெயர் காரணம் வரலாறு பார்க்கும்போது தண்டு என்றால் படை வீரர்கள் தங்கும் கொட்டகை என்ற பொருள் உண்டு. ஒருமுறை திப்பு சுல்தான் படை வீரர்கள் ஓர் இடத்துல கொட்டகை போட்டு தங்கியிருந்தாங்க. அந்த கொட்டகையில இந்த Mariamman வெளிப்பட்டதுனால கொட்டகை ட்ரெண்ட் என்ற பொருள்பட அது மருவி thandumariyamman கோவில் என்றானது. திப்பு சுல்தான் காலத்திலேயே உருவான கோவில் ஆதலால் பல நூற்றாண்டுகள் பழையது என தெரிகிறது. திப்பு சுல்தான் படை வீரர்களில் ஒருவர் அம்மன் பக்தர். அவரது கனவில் Mariamman தோன்றி, நான் இந்த இடத்துல வேப்ப மரம் கொரட்டி மரம் சேர்ந்த இடத்துல சுயம்புவாக இருக்கிறேன் என காட்சி தந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் தான் இந்த கோவிலின் தலவிருட்சம் கொரட்டி மரம். இவ்வாறு தண்டு பகுதியில வெளிப்பட்டு வந்த Mariamman என்பதால் thandumariyamman என்றானது. இந்த வரலாற்றை பலர் ஏற்றுக்கொண்டாலும் சிலர் திருத்தங்களுடன் திப்பு சுல்தான் படை வீரரில் ஒருவர் அம்மை வந்து தொடர்ந்து நிறைய படை வீரர்களுக்கும் அம்மை வந்து பின் தண்டுக்கீரையால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்து அதை தீர்த்தமாக குடித்ததால் அம்மை நோய் நீங்கியது எனவும் அதனால் thandumariyamman என்ற பெயர் வந்தது எனவும் கூறப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் எல்லா விதமான நோய்களில் இருந்தும் இந்த Mariamman காப்பாற்றுறதா நம்பப்படுகிறது. அதோடு திருமண தடை, குழந்தை வரம், பண செழிப்பு தரும் சக்தியுள்ள Mariamman. வடக்கு திசை நோக்கி இந்த Mariamman காட்சி கொடுக்கிறதால இங்கு நாலு கால பூஜையும் நடக்கும். இந்த கோவிலின் Mariamman சுயம்பு மூர்த்தியாக இருப்பாங்க. சுயம்பு மூர்த்தி என்றால் தானாக முளைத்து படிப்படியாக வளர்ந்து வரும் சிலைதான். இந்த கோவிலில் ராஜகணபதி, தட்சிணாமூர்த்தி, முருகர், முனியப்பசாமி, லட்சுமி, கருப்பராயர், துர்க்கையம்மன் என நிறைய கடவுள்களுக்கு தனித்தனி சன்னதி உண்டு. வழிபாடு பொங்கல் வைத்து வழிபடும் வழக்கம் உண்டு. திருவிழா சித்திரை மாதம் நடைபெறும் பதிமூணு நாள் திருவிழா. கொடியேற்றி அக்னி சாட்டி சுவாமியை வீதியுலா வர வைப்பாங்க. இந்த சித்திரை மாத திருவிழா சித்திரை மாதம் முதல் செவ்வாய் திருவிழா தொடங்கும். மறு செவ்வாய்க்கிழமை கோவை உருவாக காரணமான கோணியம்மன் கோவிலில் இருந்து தீச்சட்டி எடுத்து வந்து இந்த thandumariyamman கோவிலுக்கு வந்து சேருவாங்க. பக்தர்கள் தன் வேண்டுதல் நிறைவேறியதும் பாலபிஷேகம் எடுப்பது, அக்னி சட்டி எடுப்பது, மொழி காணிக்கை செய்வது என தன் நேர்த்திக்கடன் செய்வாங்க. தினமும் மாலை தங்கத்தேர் இழுத்து பக்தர்கள் பிரார்த்தனை செய்வது நடக்கும். சித்திரை மாதத்தில் நடக்கும் அக்னி தீச்சட்டி ஊர்வலம் தான் இந்த கோவை கோணியம்மன் கோவிலின் சிறப்பு.